ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவாம். சர்வத்திர சதா கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இன்றைய விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருதோ தனுர்மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை சனிக்கிழமை கூடிய பைரவ பூஜை. இதை பற்றி பல பேருக்கு தெரியும். மேலும் நாம் எவ்வளவுதான் கோவில், குளம், ஆலயங்கள் தான தர்மம் செய்தாலும் நமது நிலைமை மேலும் மேலும் குறைந்து ஏன் ஆண்டியாக போய்விட்ட நிலையில் பல லட்சம் பல லட்சம் குடும்பங்கள் அழிந்து வருவதற்கு காரணம் நீங்களெல்லாம் விழிப்பு உணர்வு பெற்று வாழ வேண்டும். யாரிடமும் கையேந்தக்கூடாது என்கின்ற ஒரு பரந்த எண்ணத்தை நமது சர்க்குரு மற்றும் காஞ்சி மகா பெரியவாள் அந்தந்த ஊரிலே உள்ள ஏன் நமக்கெல்லாம் தெரிந்து இருந்த சத்திய சாய்பாபா வரையும் நமக்கு எடுத்து உரைத்ததை இங்கு மீண்டும் இன்று நினைவுபடுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலையிலே வந்துவிட்டோம். தினமும் யார் தருவார், யார் தருவார், எப்படி வாழ்வது, எப்படி சம்பாதிப்பது என்கின்ற நிலையில் இருக்கிறோம். காரணம், நீங்கள் நன்றாகத்தான் சம்பாதித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு சரியான ஊதியம் கொடுக்கப்பட்டு கூட அந்த ஊதியம் இன்று வரை கடனாக சென்று கடைசியில் தங்கி இருப்பது தரித்திரம். காரணம், மிக மிக எளிமையான ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இது ஜாதகம், ஜோதிடம், மந்திரம், தந்திரம், அருள்வாக்கு எதிலும் சரிப்படுத்த முடியாது. நீங்களே சரிப்படுத்தினால்தான் இவை நன்றாக முடியுமே தவிர, இல்லை என்றால் இதே நிலைமை சொல்லுவங்களே, ஊரில் சொல்வார்களே, இதே கதிதான் ஏற்படும். பிச்சை எடுக்கின்ற நிலைக்கு வந்த எத்தனையோ பேர்கள் பல கோடி சொத்துக்களை இழந்து, ஏன் அரண்மனைகளை இழந்து வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் நமக்கெல்லாம் தெரிந்தவர்கள் எத்தனையோ பேர். அவர்கள் வீட்டிலே வேலை செய்கின்றவர்கள், அவருடைய வீட்டுக்கு உதவியாளராக இருக்கின்றவர்கள், இவர்களெல்லாம் உடன் இருந்து சதி பறிப்பார்கள், சதி செய்வார்கள். காரணம், நமக்கு கடையிலே கிடைக்கின்ற மொக்கு மாவு என்று சொல்லுகின்ற கல் கோலமாவு, இப்பொழுதெல்லாம் பல ஊர்களிலே கோலமாவு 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 என்று தான் விற்கின்றார்கள். ஆனால் பச்சரிசி கோலமாவு பச்சரிசி கோலமாவு என்று அவர்கள் விற்பதே கிடையாது. அவர்களை சொல்லி ஒன்றுமில்லை. இதை தயார்படுத்தி அனுப்பியவர்கள் யார் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். காரணம், இந்த கோலம் போடுகின்ற கலாச்சாரம் நமது பாரத நாட்டிலே, குறிப்பாக இந்துக்கள் மத்தியிலே, மேலும் குறிப்பாக தமிழகத்திலே அதிகமாக இருந்தது. அப்படியெல்லாம் போட்டவர்கள் நீடூடி பல தலைமுறைகள் வாழ்ந்தார்கள், வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள். பல குழந்தைகள், பல வீடுகள், வீட்டிலே பசுக்கள், விளைநிலங்கள், நல்ல ஆரோக்கியம், திடமான உணவு, நல்ல தூக்கம், இவையெல்லாம் இருந்தது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இன்று பிறந்த குழந்தை முதல் கர்ப்பத்தில் இருக்கின்ற குழந்தை வரை புது புது வியாதி வரக்கூடாத, எண்ணியே பார்க்க முடியாத அளவிற்கு பெரும் நோய், வியாதி, அறுவை சிகிச்சை, திடீர் மருத்துவம், அதனால் பெரும் இழப்பு, இருந்த சொத்துக்களை எல்லாம் விற்று ஆண்டியாக நிற்கின்றோமே. காரணம், யாரோ மந்திரம் செய்து விட்டார்கள், யாரோ செய்வினை செய்து விட்டார்கள், யாரோ ஏவல் செய்து விட்டார்கள், எனக்கு சனி தசை, இப்படி ஜாதக கட்டங்களில் ஒரு குறைபாடுகளை கண்டுபிடித்து பரிகாரம் என்கின்ற பெயரில் செய்தும் தினமும் பல நூறு பல ஆயிரம் எறும்புகளை உங்கள் வீட்டு வாசலிலே இந்த மொக்கு கோலமாவை போட்டு நாம் கொல்லுகின்றோம். நீங்கள் உதாரணமாக, ஆனால் இதை செய்யக்கூடாது. உங்கள் வீட்டு வாசலிலே கோலத்தை போடுங்கள், அதிலே மாவை கலந்து போடுகின்றார்கள். அந்த மாவை எடுக்க வருகின்ற எறும்புகள் சாப்பிட்ட உடனே கண் இமைக்கும் நேரத்திலே வயிற்றிலே சென்று துடி துடித்து அங்கே உங்கள் வீட்டு வாசலிலே இறந்து கொண்டிருக்கின்றது. பெரிய பூத கண்ணாடியை வைத்து பாருங்கள். வெறும் கண்ணால் பார்த்தால் அந்த எறும்பினுடைய அளவு உங்களுக்கு தெரியாது. பூத கண்ணாடியை வைத்து நன்றாக பாருங்கள். அப்படி துடி துடித்து இறக்கின்ற கோடி கோடி எறும்புகளை நாம் நடக்கும்போது நமக்கு தெரியாமல் கால்பட்டு இறந்தது பல கோடி. நம் வீட்டிலே தினமும் கொல்லுகின்ற பல கோடி எறும்புகள். ஆகையினால் கண்டிப்பாக இந்த எறும்பு இறந்ததற்கு பரிகாரம் செய்ய முடியாது. அந்த ஆன்மா என்கின்றது எறும்பு, ஈ, புழு, யானை, பெரும் காண்டாமிருகம், நீர் யானை, இன்னும் முதலை, திமிங்கலம், அவ்வளவு பெரிய உருவத்திலும் அந்த ஆன்மாவானது அந்த எறும்பை விட கடுகுக்கும் கடுகு கண்ணில் பார்க்க முடியாத, கண்ணுக்கே தெரியாத அளவிற்கு அந்த இறைவன் ஆன்மாவாக உறைந்து இருக்கின்ற இடம் எறும்பு. முதலில் அந்த எறும்பை கொன்ற பாவத்திற்காக அவர்களுக்கு தண்டனை என்ன கிடைத்தது? நமக்கெல்லாம் தெரியும். வாழ்வாங்கு உலகம் முழுவதும் ஏன் சினிமா துறையிலே ஓங்கி வளர்ந்தவர்கள், பெரும் வீடு வாசல் பெரும் நிறுவனம் வைத்து நடத்திய பல ஏன் பிராமண குடும்பங்கள், இவர்களெல்லாம் நன்றாக இருந்து இப்பொழுது இடத்தையெல்லாம் விற்றுவிட்டு ஆண்டியாக நிற்கின்றார்கள். பல கோடி கடன் ஏற்படுவதற்கு காரணம் இந்த எறும்பை கொன்றது. என்ன சொத்துக்களை விற்றாலும் இந்த முழுமையான கடன் அடைப்படாது. இறக்கும் வரை அந்த கடன் தொடரும். ஆனால் நமக்கு ஒரு நல்ல செய்தி என்றால், எங்களுக்கு இதில் யார் மேலும் வித்தியாசமோ பாரபட்சமோ கிடையாது. நமது வாத்தியார் சொன்னதை, ஆன்மீகம் என்பது வேறு, கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, ஆனாலும் பாவ புண்ணியம் என்பது தனி கணக்கு. இப்படி எறும்புகளை கொல்லாமல் தனது வீட்டிலே பச்சரிசி மாவு கோலம் இடுகின்ற, நாங்கள் சொல்ல மாட்டோம், அவர்கள் இன்று நாட்டையே ஆளுகின்றார்கள். காரணம், அவர்களுக்கு அந்த மாவினால் எறும்பு சாப்பிடுகின்ற அந்த உணவினால் தெய்வீக சக்தியுடன் அஷ்ட ஐஸ்வர்யம் என்கின்ற லட்சுமி கடாட்சம், குபேர லட்சுமி கடாட்சம். நீங்கள் எல்லாம் சொல்லி புலம்புகின்றீர்களே, கோடி கோடியான சொத்துக்களை ஏமாற்றி சம்பாதித்து விட்டான். கண்டிப்பாக அவர்கள் ஏமாற்றவில்லை. காரணம், எறும்புக்கு உணவிட்டால் அந்த எறும்பு அப்படியே குபேர செல்வ கடாட்சத்தை கொண்டு வந்து கொட்டும். அவர்கள் தூங்கிக் கொண்டு இருந்தாலும் அவர்கள் வீட்டை தட்டி, கதவை தட்டி ஆரோக்கியம், செல்வ கடாட்சத்தையும் உலகமே புகழும் பெரும் பணக்காரர் என்கின்ற ஒரு நிலையை கொடுக்கும். அவர்கள் மூலம் அவர் செல்கின்ற இடம், அவர்களுடைய குடும்பம் வளம் மிகுந்ததாக இருக்கும் என்று இருந்து கொண்டு இருக்கின்றது. உதாரணமாக நமது தமிழ்நாட்டிலே பெரும் பணக்காரராக பெரும் நிறுவனம், நாங்கள் சொல்ல மாட்டோம், யாரையும் குறை சொல்ல மாட்டோம், இதில் எல்லோரும் எங்களுக்கு வேண்டியது.
ஊரே புகழும் அளவிற்கு பெரும் அளவிற்கு உணவு விடுதி, ஹோட்டல் இப்படியெல்லாம் வைத்தவர்கள் வைக்கும் பொழுது சரியாகத்தான் மாவு கோலம் போட்டார்கள். அவர்களை ஒன்றுமில்லாமல் காலி செய்வதற்கு பல பேர் துணையுடன் அவர்கள் கொடுத்த மாவுடன் இந்த மொக்கு மாவை சேர்ந்து கலந்து அவர்கள் வீட்டிலே கோலம் போட செய்தது அவர்களுக்கு தெரியாது. காரணம், அவர்கள் வாசலில் இடும் கோலத்தை கவனிப்பது கிடையாது. அந்த அளவுக்கு பரபரப்பு, வேகம், பிஸி. அதை கவனிக்காமல் விட்டதன் அடிப்படையில் எல்லாவற்றையும் இழந்து கடனாக ஆகி கடைசியில் மரணத்தையும் எய்து கடன் விட்ட பாடு இல்லை. பெரும் பெரும் நடிகர்கள் கூட எங்களுக்கு வேண்டியவர்கள் இருந்தார்கள். எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு அவர்களெல்லாம் பழைய முறைப்படி வீட்டிலே அரிசி மாவு கோலம்தான் போட்டார்களே தவிர இப்படி மொக்கு மாவு போடவில்லை. அவர்கள் ஒரு காலத்திலே போட ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் வீட்டிலே பிடித்து ஆட்டினார் சனீஸ்வர பகவான், இன்னும் ஆட்டிக்கொண்டிருக்கின்றார். இந்த நிலை பெரிய கோடீஸ்வரர்களுக்கு பொருந்தினாலும் அதுவும் பாவம். ஏழையாக மிக எளிமையாக வறுமையிலே வாடுகின்றவர்கள் இன்னும் மேல் நோக்கி வருவதே இல்லை. ஏதோ குழந்தையை பெற்றோம், ஏதோ ஒரு வீட்டிலே இருக்கின்றோம், ஏதோ குழந்தை வேலைக்கு போய்விட்டது, ஏதோ திருமணம் செய்தோம், உடனடியாக விவாகரத்து ஆகிவிட்டது. இனி விவாகரத்தை தடுக்க முடியாது. தடுக்கலாம். முதலில் உங்கள் வீட்டில் போடுகின்ற கோலத்தை பச்சரிசி மாவு கோலம் கிடைக்கவில்லை என்றால் ஏதாவது ஒரு அரிசி கோலம் போடுங்கள். இல்லை என்றால் நீங்கள் கோலம் போடுவதனால் ஏற்படுகின்ற பெரும் சாபம். அதுக்காக கோலத்தை நிறுத்தி விடலாமா சார்? தாராளமாக நிறுத்திடலாம். வாசலிலே உடைத்த ரவை போல் உடைத்த அரிசி, அதனுடன் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து உங்கள் வீட்டு வாசலிலே தெருவிலே போட்டுவிடுங்கள். அதை சுற்றி எறும்பு அப்படியே கூட்டமாக மொய்க்கும். அது ஒரு அதிசயமான முன்னேற்றம். அதைவிட அருகில் உள்ள உங்களது கிராமத்திலோ பெருநகரங்களிலோ ஊரில் உள்ள கோவில்களின் மதில் சுவர் ஓரம் இப்படி அரிசியை மிஷினில் கொடுத்து அரைத்து சிறு சிறு ரவைகளாக, ஏன் என்று கேட்டால் எறும்பு தூக்கி செல்லுகின்ற அளவுதான் அதனுடைய எடையானது இருக்க வேண்டும். பெரிய அரிசியை போட்டால் 50-100 எறும்புகள் சேர்ந்து கொண்டு அங்கே அதை இழுத்து கொண்டு செல்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒவ்வொரு ரவையையும் அந்த நாட்டு சர்க்கரையுடன் அந்த நீங்கள் போட்டவுடன் எறும்பு எடுத்து கொண்டு ஓடுவதை நீங்கள் பாருங்கள். அப்படியே இரண்டு கால்களையும் மேலே தூக்கி ஒரு கண் இமைக்கும் ஒரு செகண்ட் உங்களை ஆசீர்வதித்து எடுத்து செல்லும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உங்களுக்கு அன்றைக்கே ஒரு தேவையான அளவுக்கு முதலிலே லட்சுமி கடாட்சம் வந்து சேரும். இதை தினமும் காலை மாலை எங்கெல்லாம் நீங்கள் வெளியூர் செல்லும் பொழுதும் ஆலய மதில் சுவர், அங்கே அருகில் உள்ள அரச மரத்தினுடைய அடியிலே உள்ள வேர்களிலே நீங்கள் பார்க்கும் எறும்புகளுக்கு இந்த உணவை போட்டு வாருங்கள். நீங்கள் தினமும் கோலம் போடவில்லை என்றால் கூட கவலை இல்லை. ரசாயனம் கலந்த கலர்பொடியை கோலமாக போடுவது மிக மிக ஆபத்தானது. பெண்கள் மற்றும் ஆண்கள் தவறான வழியிலே சென்று வாழ்க்கை சீரழிந்து வருகின்றது. நாங்கள் பொதுவாக நமது கட்டுப்பாட்டு முறையை எங்களுக்கு கண்டிப்பாக கிறிஸ்துவ மதம் மிக மிக பிடிக்கும். காரணம், அதுபோலதான் முஸ்லீம் மதமும் பிடிக்கும். காரணம், அவர்கள் சரியாக நடப்பதை பார்த்தால் உண்மையாக நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை வருகின்றது. அவர்கள் தலைமுடியை பின்னிதான் போடுவார்கள். நம்மை போல தலையை விரித்த அலங்கோல காட்சி யாருமே செய்யவில்லை. இப்பொழுது குறைந்தது 10-15 வருடமாக, குறிப்பாக ஒரு 2 வருடத்திற்குள் எல்லோரும் சிறு வயது பெண்கள் பெரிய வயது உடையவர்கள் போல எல்லோருமே தலையை விரித்து கொண்டு நுனி தலைமுடியை தொங்கவிட்டு கொண்டு செல்கின்றதனால் கணவனை படுத்த படுக்கையிலே தள்ளும், அல்லது கணவனை இழக்க நேரும், அல்லது பலவிதமான எதிரிகளால் அந்த பெண்கள் துன்பப்பட்டு சந்தியில் நிற்கின்ற நிலை வந்துவிட்டது. இதற்கு ஏன் என்று சொல்ல வேண்டும் என்றால், இன்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் மொக்கு மாவுகளை எல்லாம் தரையில் கூட போடக்கூடாது, அதுவும் வெறும் பாவம். மண்ணோடு மண்ணாக போட்டு புதைத்து விடுங்கள். நீங்கள் கோலமே போடவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வாசலிலே கொஞ்சம் காக்காய்க்கு உணவு, எறும்புக்கு உணவை போடுங்கள். இப்படி கோலமே போடாத நாங்கள் சொல்கின்ற, ஏன் சர்தார்ஜி குடும்பத்திலே கோலம் போடுவதில்லை, ஆனால் இப்படி எறும்புகளை கொல்லவில்லை. எத்தனையோ குடும்பத்தில் கோலம் போடவில்லை, ஆனால் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஓஹோ என்று வாழ்கின்றார்கள். இப்பொழுதெல்லாம் வயிற்றில் கோளாறு. ஒரே குடும்பத்தில், அதாவது ஒரு இடத்தில் 50-60 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு, ஏன் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அடுக்குமாடிகள் உள்ள வீடுகளை நாம் பார்க்கின்றோம். ஆனால் பொதுவாக அந்த வீட்டிலே தன் வீட்டிலே போடுகின்றவர்களுக்கு மாவு கோலம் போடுகின்றவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் மகிழ்ச்சி. ஆனால் முழுமையான அந்த அடுக்குமாடி கட்டிடத்திற்கு முகப்பில் யாரும் கோலம் இடுவதில்லை. ஆகையினால் தப்பித்தோம். ஆனால் நீங்கள் அடுக்குமாடி குடியிருப்புக்கு போக வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. காரணம், அங்கே பல கோடி வாஸ்து குற்றங்களோ வாஸ்து தோஷங்களோ ஏற்படும். ஆனால் தனி குடித்தனம் செப்பரேட் என்று சென்றாலும் பலவிதமான முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கொண்டவர்களுடன் இன்று அடுக்குமாடி குடியிருப்பிலே சண்டை வம்புடன் தான் இருக்கின்றார்கள். இப்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு ஒரு நாளைக்கு பல ஆயிரம் என்று புதிது புதிதாக பதிவாகி கொண்டு இருப்பதற்கு காரணம், முதலில் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை விட்டுவிட்டு பாவத்தை சம்பாதித்து கொண்டு தலை விரித்து கொண்டு சொல்லுவோமே, உதாரணத்திற்கு சொல்வோம், பேய் பிசாசு போல தெரிகின்றார்கள். இது பெரும் ஆபத்தில் போய் முடிய இருக்கின்றது. இதற்கு தீர்வு என்பது உங்களது கையில் தான் இருக்கின்றது. எந்த கடவுளையும் திட்ட முடியாது, எந்த தாயையும் தந்தையும் திட்ட முடியாது. காரணம், ஒருவரை பார்த்து ஒருவர் கெட்டு போய் சீரழிந்து போய் இப்படி நம்மில் கையில் பணம் இல்லை, காசு இல்லை, நகை நட்டு வீடு வாசல் எல்லாவற்றையும் விற்று விட்டாலும் மீண்டும் அதே நிலைமை. கையேந்தி ஒருத்தரிடம் ஏதோ ஒரு விதத்திலே அடிமையாகி அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு மேலும் பல தீய சக்திகளினால் உங்கள் நிலைமை பெரும் அளவிற்கு பாதிக்கப்பட்டு, அதாவது குறைந்த வயதிலே படும் பாடு, அல்ப ஆயுசு, குறைந்த வாழ்க்கை, நிரந்தரமான வியாதியுடன் வாழ்ந்து வருகின்றீர்கள். இதற்கு ஒரு பரிகாரம் என்னவென்றால், உங்கள் வீட்டில் போடுகின்ற மொக்கு மாவை நீங்கள் நிறுத்தாவிடில் இந்த நிலை நீடித்துத்தான் செல்லுமே தவிர இதற்கு எந்த சுப்பனாலையும் ஏன் தெய்வத்தினால் கூட உங்களுக்கு பரிகாரம் கிடைக்காது. ஆலயத்தில் மட்டும் சரியாக செய்கின்றீர்கள். வெளியில் உங்கள் வீட்டிலே இருக்கின்ற போட்ட மாவு கோலம் ஒரு மாதமாக இருந்தாலும் அப்படியே அச்சு போல் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து மகிழ வேண்டும். ஆனால் அந்த இடத்திலே இறந்து போன எறும்பினுடைய ஆவி அப்படியே சுற்றி கொண்டிருக்கும். என்னதான் தானம், தர்மம், தர்ப்பணம், வேதம், மந்திரம், சாஸ்திரம் என்று சொன்னாலும் இதை முதலில் நீங்கள் செய்ய தவறினால் எந்த காரியமும் பூர்த்தி அடையாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு நான் அங்கே ஓடலாமா, வெளியில் ஓடலாமா, வீட்டை விட்டு ஓடலாமா, தனியே போகலாமா என்று சகோதரி சகோதரர்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, தாய் பிள்ளை, தந்தை மகன் அடித்து கொண்டு உறவை வெட்டி வாழ்கின்றான். காரணம், எங்கள் குடும்பத்தில் கோலமே படவில்லை, ஏன் இந்த நிலைமை என்று நீங்கள் கேட்பீர்கள். அருகில் உள்ளவர்கள் செய்த பாவத்தையும் உங்கள் வீடு தாக்கும். அதில் நீங்கள் போய் ஏதோ ஒரு உறவு வைத்து இருப்பீர்கள், அவர்களிடம் ஏதோ ஒரு பொருள் கொடுத்தோ வாங்கியோ இருப்பீர்கள். அதனால் அந்த சாபமானது சாட்சியாக நின்ற தருமனைப் போல உங்களை கண்டிப்பாக அது பாதிக்கும். இப்படி ஒருத்தர் விடாமல் தரித்திரம் பிடித்து ஆட்டுவதற்கு காரணம், எறும்புகளை நீங்கள் கொன்ற நாமெல்லாம் அது என்னை வேண்டுமானால் சேர்த்து கொள்ளுங்கள், நாங்கள் அப்படி செய்வதில்லை. அந்த மாதிரி செய்தவர்கள் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் இப்பொழுது நாங்கள் மிக மிக எங்களது குரு சொன்னபடி மிக எச்சரிக்கையாக, ஏன் ஒரு துளி தண்ணீர் கூட வாங்கி அருந்துவது இல்லை. காரணம், அவருடைய செய்த பாவம் அவருடைய கையினால் எங்களுக்கு வந்து முழுமையாக சேர்ந்துவிடும். அதற்கு நாங்கள் உட்படுவதில்லை. இதை நீங்கள் மனமாற உறுதியாக நம்பினால் இதை செய்யுங்கள். இன்னும் கெட்டு போகின்றேன், என்ன பந்தையும் நீ கட்டுகின்றாய் என்ற நிலைக்கு நீங்கள் வரும்பொழுது அதை உங்களிடமே விட்டு விடுகின்றோம். இந்த 2026 நீங்கள் இதை செய்ய தவறிவிட்டால் இனிமேல் வரும் காலத்தில் எப்பொழுது நமக்கு அரசாங்கம் உதவி கொடுக்கும் என்கின்ற கையேந்துகின்ற நிலைமை தான் வரும். அரசர்களும் நன்றாக இருக்க வேண்டும். தினமும் கொடுத்து கொண்டே இருந்தால் நாம் பிச்சைக்காரர்களாகத்தான் இருக்க முடியுமே தவிர கொடுக்கின்றவர்கள் செல்வந்தர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் நிரந்தரமாக நம்மை அடிமைகளாக ஆக்கலாம். இப்படித்தான் பல துறைகளில் உள்ள அதிகாரிகள் ஓய்வு பெற்ற பின்பு மிகவும் வேதனை அடைந்து மனக்கஷ்டம் அடைந்து நிம்மதியை இழந்து, ஏன் இந்த நிலைமை ஆண்டி முதல் அரசன் வரை, இதில் வைத்தியர்களும் அடங்குவார்கள், ஜோதிடர்கள் அடங்குவார்கள், வேதியர்கள் அடங்குவார்கள், புரோகிதர்கள் அடங்குவார்கள். இப்படி எல்லோருக்கும் இந்த நிலை கண்டிப்பாக வருவதற்கு காரணம் மொக்கு மாவு கோலம் போட்டுக்கொண்டு இருப்பதை தடுக்காவிட்டால், நிறுத்தாவிட்டால் இந்த நிலை நீடித்து பல தலைமுறைகளை பாதிக்கும். அதனால்தான் எப்பொழுது குழந்தை பிறப்பு பல குடும்பங்களில் முழுமையாக நின்றுவிட்டது. 7 பேர், 10 பேர், 5 பேர் கூட்டம் கூட்டமாக முழு குடும்பமாக ஒற்றுமையாக இருந்த எல்லா குடும்பமும் அநேகமாக பிரிந்து காலியாகிவிட்டது. விருப்பம் இருந்தால் இதை செய்யலாம். நாங்கள் சொன்னது போல இன்னும் நாங்கள் கெட்டு அழிந்து போகின்றோம், நீ என்ன பந்தயம் கட்டுகின்றாய் என்ற நிலை வந்தால் நாங்கள் உங்களிடம் பந்தயம் கட்ட முடியாது. தோல்வி எங்களுக்கு தான். ஆகையினால் நீங்கள் உங்கள் விருப்பப்படி செய்யலாம். இதை ஏன் பதிவு இடுகின்றோம் என்றால், இன்று அஷ்டமி கூடிய சனிக்கிழமை, இன்று ஒரு உறுதி எடுத்து போட்டால் மாவு கோலம் போடுவேன், இல்லை என்றால் தெருவில் விற்கின்ற மாவு கோலமாவு என்கின்ற மாவை வாங்க மாட்டேன் என்று மனதிற்குள் இறைவனிடம் சத்தியம் செய்துவிட்டு வாருங்கள். நீங்கள் ஒரே வாரத்தில் நீங்கள் உங்களது கடன் தீரும், தரித்திரம் நீங்கும், ஆரோக்கியம் விருத்தியாகும். கர்ப்பப்பையில் ஏற்பட்ட நீர், அந்த நீர்க்கட்டி மறையும். இரண்டாவது, பெண்கள் ஸ்டிக்கர் பொட்டை எடுத்துவிட்டு குங்குமம் வைக்க சரிப்பட்டு வரவில்லை என்றால் சாந்து பொட்டை வைத்து கொண்டு செல்லுங்கள். இல்லை என்றால் இதே நிலைதான் நீடிக்கும். இதில் ஒன்றும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம், இன்றைய சூழ்நிலையிலே பல ராசிக்காரர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அவைகள் பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம் எறும்புக்கு முழுமையான உணவை இடுவதுதான். நாங்கள் பசுக்கு கொடு, யானைக்கு கொடு என்று சொல்லவில்லை. எறும்பை நீங்கள் கொல்லாமல் இருந்தால், அதுவும் உங்கள் கையால் மாவை போட்டு உங்கள் வீட்டு வாசலிலே பல கோடி எறும்புகள் இறந்து அந்த ஆன்மா துடிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலை உங்களுக்கு வரக்கூடாது என்பதுதான் எங்களது சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொன்னது. திரு எறும்பீஸ்வரர் திருச்சிராப்பள்ளி அருகிலே எறும்புகள் இருந்து இறைவனை வணங்கி வந்த இடமானது. திரு எறும்பீஸ்வரரிடம் சென்று மன்னிப்பு கேட்டு இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டோம் எறும்பீஸ்வரா. அப்படி திருவெறும்பூரிலே ஒரு காலத்தில் எறும்பாக இருந்தவர்கள்தான் இன்று நாம் உபயோகப்படுத்தும் சிப்பு என்கின்ற கம்ப்யூட்டரிலே உபயோகப்படுத்துகின்றமே அந்த சிலிக்கான், அது எறும்பினால் மட்டும்தான் கண்டுபிடித்து நமக்கு கொடுக்க முடியுமே தவிர எந்த விஞ்ஞான ரீதியிலும் கிடைக்காது. புற்று மண்ணுக்கு அப்படிப்பட்ட மிக அற்புதமான சக்தி உண்டு. ஏனென்றால் கரையாம்புத்து என்று சொல்கின்றோம். அதில் எறும்பு இருக்கும். அதிலே ஒரு காலத்திலே நாகங்கள் குடியிருக்கும். மிக மிக பாதுகாப்பாக இருக்கின்ற சிலிக்கான் கூடு. பெரிய வெடி விபத்து ஏற்பட்டாலும் இவைகள் அழிவது இல்லை. ஆனால் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்கின்ற அடிப்படையிலே உங்களுக்கு இதை சொல்லி தீர வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வந்துவிட்டது. நீங்கள் கையேந்தி கையேந்தி நின்று வாழக்கூடாது. உங்கள் தலைமுறை பட்ட கஷ்டம் சிறு குழந்தைகள் படக்கூடாது. தலையை விரித்து செல்லாதீர்கள். உங்களது குழந்தைகள் தவறான வழியில் போய்க்கொண்டு இருக்கின்றது என்பது இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமணம் ஆனவர்கள் கூட இந்த கதியை நாடி ஓடுகின்றார்கள். தயவு செய்து மாற்றிக்கொள்ளவும், இல்லை என்றால் நாங்கள் அதற்கு பொறுப்பாக மாட்டோம். இதை இறைவனிடம் நாங்கள் ஒப்படைத்துவிட்டு காயேன வாச்சா மனசா இந்திரிவா புக்தியா ஆத்மனாபா பிரகிருதே சுபாவாது கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இதி சமர்ப்பயாமி என்று எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா என்று முடித்துக் கொள்கின்றோம். ஓம்.